தோழர்களாகிய நம்முடைய உரிமைகளை பாதுகாக்கவும் நம்முடைய மாண்பை பாதுகாக்கவும் நாம் இங்கு கூடியிருக்கின்றோம்.
இந்த நாட்டிலே இருக்கிற இஸ்லாமிய சகோதரர்களும் கிறிஸ்தவ சகோதரர்களும் பௌத்த சகோதரர்களும் சமண சகோதரர்களும் இந்துக்களுக்கு எதிரிகள் அல்ல, அவர்களும் நமக்கு எதிரிகள் அல்ல. இன்னைக்கு நூற்றுக்கணக்கான யாத்திரிகள் அமர்நாத் பனிலிங்கத்தை பார்க்க செல்கிறார்கள். இமயமலையில் இருக்கின்ற பனிலிங்கத்தை பார்க்க செல்கிறார்கள். முதன் முதலாக இந்த பனிலிங்கத்தை யார் கண்டுபிடித்தார்கள் என்றால், அந்த காஷ்மீரிலே
மாலிக் என்ற நம்முடைய இஸ்லாமிய தோழர் ஒருவர்
ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கும் பொழுது முதன் முதலாக அந்த பனிலிங்கத்தை அவர் கண்டுபிடிக்கிறார். அந்த பனிலிங்கத்தை கண்டுபிடித்து பல நாட்களாக அதை கவனித்த பிறகு இது பனிலிங்கம் என்பதை இந்து சகோதரர்களுக்கு சொல்கின்றார். வழிபாட்டு தலமாகிய பனிலிங்கத்தை பாதுகாத்தது இந்த நாட்டிலே நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள். சமீபத்தில் காஷ்மீரிலே பிரச்சனை கலவரம் நடக்கிறது. பதினைந்து வயது இஸ்லாமிய ஒரு சிறுமியை கடத்தி சென்று கற்பழிக்கிறார்கள், பாலியல் பலாத்காரம் செய்கிறார்கள். தன்னுடைய மகள் காணவில்லை என்று சொல்லி அந்த பெண்ணுடைய அந்த சிறுமியினுடைய தந்தை தேடிக்கொண்டு வருகிறார். அப்பொழுது சிலர் சொல்லுகிறார்கள், உன்னுடைய மகள் அந்த இந்து கோவிலிலே இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது அந்த இஸ்லாமிய சகோதரர் சொல்லுகிறார், என்னுடைய பெண்ணை கோவிலில் வைத்து கற்பழித்திருக்க மாட்டார்கள், ஏனென்றால் இந்து மதம் அப்படி போதிக்கவில்லையே, நிச்சயமாக என்னுடைய பெண், என்னுடைய என்னுடைய மகள் அந்த ஆலயத்தில் இருப்பதற்கு எந்த வாய்ப்புமே இல்லை என்று சொல்லி மறுதளிக்கிறார். கடைசியாக ஒரு வாரமாக அந்த ஆலயத்தில் வைத்து கற்பழிக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்ட பெண்ணை அந்த ஆலயத்தில் இருந்து அவர் மீட்டுக் கொண்டு வருகிறார். இதுதான் இந்து மதத்தின் மீது நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் வைத்திருக்க, நாமெல்லாம் வைத்திருக்கின்ற ஒரு நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை, இந்த மதிப்பை, இந்த மரியாதையை, இந்த சகோதர உணர்வை திட்டமிட்டு இந்த நாட்டிலே சீர்குலைத்து வந்து பகைமை உணர்வை மூட்டி வருகிறார்களே, அவர்களை தோலுரிப்பதற்காகவும் அவர்களை குறித்து நாம் விழிப்புணர்வு பெறுவதற்காகத்தான் இந்த பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இக்காலகட்டத்திலே மணிப்பூரில் நடக்கின்ற அந்த வன்முறை சம்பவத்தை மட்டுமே இங்கு நாம் பேசுவதற்கு வரவில்லை. ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டிலே நடக்கின்ற வன்முறை இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் கிறிஸ்தவ சகோதரர்களுக்கும் சிறுபான்மை சகோதரர்களுக்கும் இந்த நாட்டிலே நடக்கின்ற வன்முறைகளை குறித்து நாம் கண்டிக்க இங்கு கூடியிருக்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டிலே அயோத்தியிலே பட்டப்பகலிலே பாபர் மசூதி இடிக்கப்பட்டது.
பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகு அந்த பாபர் மசூதி இடித்தவர்கள் எல்லாம் தலைவர்கள். லிபரான் கமிஷன் அமைத்து இந்த லிபரான் கமிஷனுக்கு முன்னால் இவர்களெல்லாம் ஆஜராக வேண்டும் என்று கட்டளையிட்ட போது ஒருவர் கூட ஆஜராகவில்லை. பிற்காலத்தில் அவர்களெல்லாம் இந்த நாட்டினுடைய தலைவர்களாக வருகிறார்கள். லிபரான் கமிஷன் முன்னால் வரல. அயோத்தியில பாபர் மசூதியை இடித்தது சட்டவிரோதமானது என்று தெரிந்தும் கமிஷன் அமைத்தும் எத்தனை பேர் தண்டிக்கப்பட்டார்கள்? ஒருவரை கூட தண்டிக்கவில்லை. ரெண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத்ல கலவரம் நடக்கிறது. குஜராத் கலவரம், சபர்மதி ரயில் அகமதாபாத்திலிருந்து நூற்றுக்கணக்கான மைல் தொலைவிலே இருக்கிறது. கோத்ரா என்ற ரயில் நிலையம், கோத்ரா ரயில் நிலையத்திலே சபர்மதி ரயில் எரிக்கப்படுகிறது. ஆனால் அது எரிக்கப்படுவது சில நிமிடங்களிலே அகமதாபாத்தில் கலவரம் வெடிக்கிறது.
கோத்ரா என்ற ரயில் நிலையம், கோத்ரா ரயில் நிலையத்திலே சபர்மதி ரயில் எரிக்கப்படுகிறது.
நூற்றுக்கணக்கான நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் சிறையில் குதிக்கிறார்கள், வீடுகளை இடிக்கிறார்கள், அவருடைய சொத்துக்களை நாசப்படுத்துகிறார்கள்.
ஆனால் அது எரி கோத்ரா என்ற ரயில் சபர்மதி ரயில் எரிக்கப்படுகிறது. ஆனால் அது எரி கோத்ரா என்ற ரயில் வீடுகளை இடிக்கிறார்கள்.
அதுல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்ல விரும்புறேன். அந்த குஜராத்ல அந்த கலவரத்தின் போது ஒரு பெண்ணை பிடிக்கிறாங்க.
கோத்ரா என்ற ரயில் நான் சொல்ல விரும்புறேன்.
அந்த பெண் இந்து மதத்தில் இருந்து இஸ்லாமிய மதத்திற்கு மாறி திருமணம் செய்து கொண்டவர். இஸ்லாமிய மத இஸ்லாமிய மதத்திற்கு மாறியவர். அந்த பெண் கர்ப்பமாக இருக்கிறார். அந்த கர்ப்பமாக இருக்கிற பெண்ணை பிடித்து அவர் சொல்லுகிறார்கள், அந்த கர்ப்பமாக இருக்கிற பெண்ணை பிடித்து சொல்லுகிறார்கள், இந்த இந்து பெண்ணுடைய வயிற்றிலே இஸ்லாமிய கரு இருக்கக்கூடாது என்று சொல்லி அந்த பெண்ணை பிடித்து கடப்பாறையால் குத்தி அந்த குழந்தையை வெளியில் எடுத்து அந்த பெண்ணையும் குழந்தையும் கொலை செய்கிறார்கள், துண்டு துண்டாக வெட்டுகிறார்கள். இப்படி செய்த இப்படி செய்த அந்த குற்றவாளிக்கு இந்த நாடு எந்த தண்டனை கொடுத்தது? ஒரு தண்டனையும் கொடுக்கல. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி மூணுல ரெண்டாயிரத்தி மூணுல திருச்சியில இந்து இளைஞர்கள் மாநாடு நடைபெறுகிறது. அந்த இந்து இளைஞர்கள் மாநாட்டில் விஎச்பியினுடைய பொதுச் செயலாளர் விஎச்பியினுடைய பொதுச் செயலாளர் தொக்காடியா பேசுகிறார். அந்த தொக்காடியா பேசும் பொழுது அந்த விஎச்பியினுடைய பொதுச் செயலாளர் தொக்காடியாவிற்கு தங்கத்திலான வேலை கொடுக்கிறார்கள். அந்த வேலை பெற்றுக்கொண்ட தொக்காடியா அவர்கள் சொல்லுகிறார், அந்த வேலை பெற்றுக்கொண்ட தொக்காடியா அவர்கள் சொல்லுகிறார், இந்த வேலிலே மூன்று வேல் இருக்கின்றது. ஒன்று ஒன்று மசூதிகளை இடித்து தரைமட்டமாக்கும், இன்னொன்று மாதா கோயிலை இடித்து தரைமட்டமாக்கும், மூன்றாவது
அன்பிற்கினிய சகோதரர்களை, தயவு செஞ்சு போய் உட்காருங்க, போங்க. பேசுறவங்களுக்கு முதல்ல மதிப்பு கொடுங்க. போய் சேர்ல உட்காருங்க. எதுக்கு இவ்வளவு கும்பல் நிக்கிறீங்க? போங்க, இங்க இருந்து போங்க. இங்க சத்தமே வரக்கூடாது. போயிட்டு எல்லாரும் சேர்ல உட்காருங்க அமைதியான முறையில.
அந்த வேலியில் இருக்கின்ற மூன்று, ஒன்று வந்து மசூதியை இடித்து தரைமட்டமாக்க வேண்டும், இரண்டாவது மாதா கோவிலை இடித்து தரைமட்டமாக்க வேண்டும், மூன்றாவது வந்து இந்த நாட்டில் வந்து மதச்சார்பின்மையை பேசுகின்ற இந்துக்களுடைய குடலை குத்தி கிழிக்க வேண்டும் என்று தொக்காடியா திருச்சியில இளைஞர் மாநாட்டிலே பேசுகின்றார். தொக்காடியாவை என்ன செய்தார்கள்? தொக்காடியா ஒண்ணுமே செய்யல. இன்னைக்கு அவர் சொன்னதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு அவர்கள் திரிகிறார்கள். ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்து யூபியில வந்து ஆர் எஸ் எஸ் மாநாடு நடக்குது. அந்த ஆர் எஸ் எஸ் மாநாட்டுல ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார்கள். என்னவென்றால், தாஜ்மஹால் இருக்கின்ற இடம் என்பது சிவன் கோயில் இருந்த இடம், எனவே சிவன் படையை உருவாக்க வேண்டும். இதை குறித்து நாடெங்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்த எல்லாருக்கும் உடுக்க கொடுக்கணும்னு பேசுறோம், தீர்மானம் உடுக்க கொடுக்கணும்னு பேசுறோம். அப்ப ஒவ்வொரு வழிபாட்டு தலத்தையும் ஒவ்வொரு சின்னத்தையும் இவர்கள் அழித்து கொண்டு வருகிறார்கள். இப்படி அழித்து கலவரத்தை ஏற்படுத்துகின்றதுதான் இவர்களுடைய நோக்கமாக இருந்து இருந்து கொண்டிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரிசாவில் என்ன நடந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த ஒரிசாவிற்கு லட்சுமானந்த சரஸ்வதி என்ற ஒரு சாமியார் வர்றார். அந்த லட்சுமானந்த சரஸ்வதி சாமியார் ஒரிசாவுக்கு வரும் பொழுது அவருடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரிசாவில் இருக்கிற கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமிய சகோதரர்களையும் ஒரு கட்டுக்கோப்பிற்குள் கொண்டு வர வேண்டும், அடக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு வருகிறார். இந்தியாவில இந்துக்கள் அதிகமாக இருக்கின்ற மாநிலங்களில் மூன்றாவது இடத்தில் இருப்பது ஒரிசா. ஆனா அங்க திட்டமிட்டு என்ன செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரிசாவில் இஸ்லாமியர்களாலும் கிறிஸ்தவர்களாலும் இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்ற ஒரு பொய் பிரச்சாரத்தை தூக்கிவிட்டு சரஸ்வா அந்த சரசானந்த லட்சுமி சரசானந்த சுவாமி இறந்த பிறகு அங்கு நூற்று அங்க வந்து நாலு லட்சம் பேர் ஆர் எஸ் எஸ் தொண்டர்கள் இருக்கிறாங்க. அந்த ஒரிசாவில் மட்டும் நாலு லட்சம் தொண்டர்கள் இருக்கிறார்கள் ஆர் எஸ் எஸ் சேர்ந்தவர்கள். இந்த நான்கு லட்சம் தொண்டர்கள் இருக்கின்ற ஒரிசாவிலே இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்ற ஒரு புரளியை கிளப்பிவிட்டு அங்கு இஸ்லாமியர்களாலும் கிறிஸ்தவர்களாலும் இந்து மதத்திற்கு ஆபத்து என்ற ஒரு புரளியை கிளப்பிவிட்டு அங்கு வன்முறையை தூண்டி விடுகிறார்கள். தேவாலயங்களை இடிக்கிறார்கள், மசூதிகளை இடிக்கிறார்கள். இப்படி ரெண்டாயிரத்தி எட்டுல அங்க கலவரத்தை ஏற்படுத்தி அராஜகத்தை பண்றாங்க. யாரை தண்டித்தார்கள் அந்த நாட்டுல? ஒரிசாவில ஒருத்தருமே சந்திக்கல. அதே ஒரிசாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் வருஷம் ஸ்டெயின் கிரகம் ஒரு பாதிரியார் தொழிலா தொழுநோயாளர்களுக்கு குஷ்டரோகிகளுக்கு அவர் பணி செய்து கொண்டிருந்தார். அவரும் அவருடைய ரெண்டு சகோதரர்களும் வேன்ல தூங்கிட்டு இருக்கும் பொழுது வேனோட கொளுத்துனாங்க. இந்த நாடு என்ன செஞ்சது? யாருக்கு என்ன தண்டனை கொடுத்தது? யாருக்கு எந்த தண்டனையுமே கொடுக்கல.
ஆக அயோத்தி நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, குஜராத் நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, ஒரிசா நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்திலும் இந்த சிறுபான்மை மதத்திற்கு எதிராக கலவரங்களை தூண்டிவிட்டு அந்த கலவரக்காரர்கள் எத்தகைய தண்டனையும் பெறாமல் சென்று கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னைக்கு இந்த நாட்டில் வந்து இஸ்லாமிய இனத்தினுடைய சகோதரனுடைய நிலையை கண்டறிவதற்காக சச்சார் கமிட்டி என்ற ஒரு கமிட்டியை நியமித்தார்கள். சச்சார் கமிட்டி. இந்த சச்சார் கமிட்டி வந்து ஒன்றிய அரசால் நியமிக்கப்பட்ட ஒரு கமிட்டி. இந்த ஒன்றிய அரசால் நியமிக்கப்பட்ட கமிட்டி இந்தியா முழுவதும் சென்று நம்முடைய இஸ்லாமிய மக்களுடைய பொருளாதார நிலையை, சமூக பொருளாதார நிலையை ஆய்ந்த அறிக்கையை கொடுத்தது. அந்த அறிக்கையின்படி என்ன சொல் அந்த அறிக்கை என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இஸ்லாமிய சகோதரருடைய வறுமை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. வழக்கமாக வறுமை என்பது கிராமத்தில் தான் இருக்கும், நகரத்தில் வறுமை குறைந்து இருக்கும். ஆனால் இஸ்லாமிய சகோதரர்களை பொறுத்தமட்டில் அவருடைய வறுமை நகரத்தில் அதிகமாக இருக்கிறது என்று அந்த கமிட்டி சொல்லுது. இன்னொன்று, இன்னைக்கு என்ன நடந்துட்டு கொண்டிருக்குது? இன்னைக்கு நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் திட்டமிட்டு இஸ்லாமிய சகோதரருடைய பிரதிநிதித்துவம் குறைத்துக் கொண்டு வருகிறார்கள். அவர்கள் நீங்கள் நம்மளாம் தேர்தலில் கூட நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு திட்டமிட்ட ஒரு சதி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் நமக்கு பிரதிநிதித்துவம் கிடையாது, வழிபாட்டு தளத்தில் நமக்கு பாதுகாப்பு கிடையாது. மூன்றாவதாக இன்னைக்கு அரசு பணிகளில இன்னைக்கு ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் இந்த இஸ்லாமிய சமூகத்திலிருந்து மிக மிக சொற்பமாக இருக்கிறார்கள். ஆக அரசு பணிகளில் கூட திட்டமிட்டு நாம் ஒதுக்கப்பட்டு வருகிறோம், திட்டமிட்டு நாம் ஒதுக்கப்பட்டு வருகிறோம். ஆக ரங்கநாத் மிஸ்ரா கமிஷன், அதற்கு பிறகு சச்சார் கமிட்டிக்கு பிறகு ரங்கநாத் கமிஷன் என்ற ஒரு கமிஷனையும் போட்டார்கள். அந்த ரங்கநாத் கமிஷன் அறிக்கையும் இதையே சொல்லுகிறது. ஆக இன்னைக்கு நான் இன்னைக்கு ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய பொருளாதார நிலையும் நம்முடைய அரசியல் பிரதிநிதித்துவத்தையும் திட்டமிட்டு ஒன்றிய அரசும் இந்த மதவாதிகளும் இந்துத்துவவாதிகள் இன்று திட்டமிட்டு நம்மை அழித்துக் கொண்டு வருகிறார்கள். இந்த பாதிப்பை குறித்து நாம் விழிப்பை பெறுவது, ஒன்றிணைவது என்பது மிக மிக அவசியமான ஒன்று. பொது சிவில் சட்டத்தை பத்தி பேசுறாங்க. பொது சிவில் சட்டம், சிவில் சட்டம் என்ன? பொது சிவில் சட்டம் இன்னைக்கு வந்து திருமணம், சொத்து, வழிபாடு, விவாகரத்து, இதை குறித்து இதுதான் வந்து பொது சிவில் சட்டமா இருக்குது. மற்றெல்லாம் பொதுவா இருக்குது. இந்த இந்த சிவில் சட்டங்கள் எல்லாம், இவர்கள் சொல்லுகின்ற சிவில் சட்டங்கள் எல்லாம் இந்த நாட்டிலே மதத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டவை. கிறிஸ்தவர்களுக்கு தனி திருமண சட்டம், இஸ்லாமிய சகோதரருக்கு திருமண சட்டம், புத்த மத சேர்ந்தவர்களுக்கு தனி, இப்படி தனித்தனியாக இருக்கும் பொழுது இன்னைக்கு என்ன பேசுறாங்க? பொது சிவில் சட்டம். சரி, பொது சிவில் சட்டம் என்றால் எந்த மதத்தின் அடிப்படையில் இந்த சட்டத்தை அவர்கள் உருவாக்குவார்கள்?
இன்னைக்கு இருக்கிற பொது கிரிமினல் சட்டத்தை அவனால ஃபாலோ பண்ண முடியல. அயோத்தியில இருந்த கிரிமினல் அவனால் தண்டிக்க முடியல, குஜராத் கிரிமினல் அவனால் தண்டிக்க முடியல, ஒரிசா கிரிமினல் அவனால் சந்திக்க முடியல. இன்னைக்கு பொது சிவில் சட்டத்தை வைத்து என்ன செய்ய போகிறார்கள்? ஒரே நாடுன்னு பேசுற, ஒரே மொழி பேசுற, ஒரே மதம் பேசுற, ஒரே சாமி உன்னால சொல்ல முடியுமா? எந்த சாமி நான் ஏற்றுக்க சொல்ல? இந்து மதத்தில் எந்த சாமி நீ சொல்லுவ? எந்த சாமி ஏற்றுக்கணும்னால சொல்ல முடியும்? ஆக பொது சிவில் சட்டம் என்பது சிறுபான்மை மதத்தைச் சேர்ந்தவர்களினுடைய உரிமைகளை, சுதந்திரத்தை கட்டுப்படுத்துவதற்காக கொண்டு வரப்படுகின்ற ஒரு சதித்திட்டம். ஆக இந்த கூட்டத்தில் நாம் இந்த கூட்டத்தின் சார்பாக சிறுபான்மை மக்களுடைய சிறுபான்மை மக்களுடைய முக்கியத்துவத்தை கருதி இந்த பொது சிவில் சட்டத்தை வன்மையாக கண்டிக்கிறோம், வன்மையாக எதிர்க்கிறோம். இன்னைக்கு மணிப்பூர்ல நடந்து கொண்டிருப்பதும் அதுதான்.
மணிப்பூர் என்பது இந்த பாதுகா இந்த நாட்டுடைய பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஏழு மாநிலங்களில் ஒன்று. இன்னைக்கு நம்ம சொல்ற மாதிரி மணிப்பூர் என்பது தொடக்கத்தில் இந்தியாவில் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் மணிப்பூர் என்பது இந்தியாவோடு இணைந்தது. இன்னைக்கு இந்தியாவுடைய ஒரு பகுதி என்று நாம் இப்பொழுதுதான் சொல்ல முடியும். முதல்ல இந்த மணிப்பூரில் இன்னைக்கு நடக்கின்ற கலவரம் வெறும் பழங்குடி மக்களுக்கும் ஆதிக்க ஜாதி இந்துக்களுக்கு மட்டுமல்ல, மதத்திற்கு எதிரான கலவரமும் இங்கு நடந்து கொண்டிருக்கின்றது.
தனியாக இருந்தது.
இஸ்லாமிய தோழர்களும் தாக்கப்படுகிறார்கள், கிறிஸ்தவ தோழர்களும் தாக்கப்படுகிறார்கள். அந்த வன்முறையினுடைய ஒரு கொடுமையை மட்டும் நான் சொல்கிறேன். இன்னைக்கு வந்து இருநூறு தேவாலயங்கள் அங்கு இடிக்கப்பட்டிருக்கின்றன,
நூற்றுக்கணக்கான நூற்றுக்கணக்கானவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள்.
பெண்களை
நிர்வாணமாக நடத்தி கற்பழித்து பாலியல் தொல்லை கொடுத்திருக்கிறார்கள். இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது ஒண்ணு, இந்த தாக்கப்பட்ட மரணமடைந்த கிறிஸ்தவர்களை கல்லறையிலே புதைத்து அங்க சிலுவை நட்டு இருக்கிறாங்க. இந்த மதவெறி பிடித்த இந்துத்துவ கும்பல் அந்த கல்லறைக்கு சென்று அந்த பிரேதத்தை எடுத்து சிலுவை இருக்கின்ற இடத்தில் இருக்கிற பிரேதத்தை எல்லாம் எடுத்து துண்டு துண்டா நறுக்கி எரித்திருக்கிறார்கள். இது எத்தகைய மதவெறி, எத்தகைய வன்முறை இது நாட்டில் நடக்குமா? இன்னைக்கு அந்த மணிப்பூர்ல ரெண்டு பெண்கள் நிர்வாணமாக அழைத்து செல்லும் போது நம்முடைய பாரத பிரதமர் அமெரிக்காவிலே இருக்கின்ற இந்தியர்களுக்கு பட்டுப்புடவை வழங்கி கொண்டிருந்தார். இன்னைக்கு நீர்வாணம் இன்னைக்கு இங்க நிர்வாணமா போயிட்டு இருக்கிறாங்க, அங்க பட்டுப்புடவை வழங்கி இருக்கிறார். இதுவரையில அவருக்கு மணிப்பூருக்கு போவதற்கு நேரமில்லை. இவர்கள் தான் நம்மை இன்று ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆக எத்தகைய கட்டத்திலே நாம் இருக்கிறோம். மணிப்பூரை காப்பாற்றுவது என்பது ஒன்று, இந்த நாடு முழுவதும் இருக்கின்ற சிறுபான்மை தோழர்களாகிய நாம் ஒன்றிணைந்து வர வேண்டும். நாம் ஒருங்கிணைந்து வருவது யாரையும் எதிரியாக நினைத்து தாக்குவதற்காக அல்ல, நம்முடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காக. இந்த நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு குடிமகனுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், மாண்பு பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த நாடு நம்முடையது. இந்த நாடு எவருக்கும் மதத்தின் அடிப்படையில சொந்தம் கொண்டாட, உரிமை கொண்டாட யாருக்குமே உரிமை இல்லை. மணிப்பூரில் இருக்கின்ற மணிப்பூரில் இருக்கின்ற பழங்குடியினர் எல்லாம் பர்மாவில் இருந்து வந்தவர்கள் என்று அந்நியர்கள் என்று சொல்லுகிறாயே, கைபர் போலன் கணவாயில் இருந்து வந்த நீ என்ன யாரு? கைபர் போலன் கணவாயில் நீ போக முடியுமா? ஆக இது யார் சொந்தக்காரர்கள், யார் அந்நியர்கள் என்பதெல்லாம் இன்னைக்கு மத மதவாத இந்த இந்துத்துவ சக்திகள் திட்டமிட்டு பரப்பி விடுகின்றன. இன்னொரு பயங்கரமான ஒரு புரளியை கிளப்பி வராங்க. என்னன்னு கேட்டா, இன்னும் சில ஆண்டுகள்ல வந்து முஸ்லீம் இஸ்லாமிய சகோதரருடைய மக்கள் தொகை பெருகிடும், நம்ம எல்லாம் சிறுபான்மையினராக மாறிவிடுவோம். எவ்வளவு பெரிய ஒரு அராஜகமான அட்டுழியமான பிரச்சாரத்தை இந்த இந்துத்துவ சக்திகள் பரப்பி வருகின்றன. ஆகவே நண்பர்களே, தோழர்களே, இந்த கண்டன பொதுக்கூட்டம் என்பது நம்முடைய ஒற்றுமையை வளர்ப்பதற்கும் உரிமையை பாதுகாப்பதற்கும் தொடர்ந்து இந்த நாட்டிலே இந்த நாட்டினுடைய உரிமைகளையும் ஒவ்வொரு ஒவ்வொரு குடிமக்களுடைய உரிமையையும் பாதுகாக்க நாம் தொடர்ந்து பயணிப்போம், போராடுவோம், வெற்றி பெறுவோம். நன்றி. ஜெய்பீம்.
நன்றி. அடுத்தபடியாக கண்டன உரையாற்ற
அம்பேத்கர் நூற்றாண்டு இயக்கத்தினுடைய மாவட்ட பொறுப்பாளர் ஜெய்சீலன் அவர்கள் ஐயாவுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கின்றார். தலித் கிறிஸ்தவர் உரிமை இயக்கத்தின் சார்பாக ஐயாவுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கின்றார்.
அடுத்தபடியாக இந்த ஒன்றிய அரசை கண்டித்து நடக்கின்ற இந்த கண்டன பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு நம்மோடு அவருடைய கண்டனத்தை பதிவு செய்ய வந்திருக்கின்ற மௌலானா அண்ணன் ஆலிம் அல் புகாரி, மாநில துணைத் தலைவர், தமிழ்நாடு காங்கிரஸ் சிறுபான்மை பிரிவு அவர்களை கண்டன உரையாற்ற அழைக்கிறேன்.
நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக.